வணக்கம். ஏ அப்படிங்கிறவர் வந்து பி அப்படிங்கிறவரை கொலை செய்கிறாரு. அந்த கொலையை வந்து கண்ணால் சி பார்க்குறாரு. அந்த சத்தம் இருக்கு இல்லையா, அதை வந்து டி கேட்குறாரு. கத்தியோட போனதை வந்து இ பார்க்குறாரு. இவங்க எல்லாருமே வந்து நேரடி சாட்சியமாக வந்து நீதிமன்றத்தில் சாட்சி சொல்கிறதுக்கு தகுதியானவர்கள். இப்போது இந்த சம்பவத்தை பார்த்தவங்க மற்றொருக்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு போய் நீதிமன்றத்தில் வந்து சாட்சி சொல்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து கேள்விநிலை சாட்சியம். அந்த சாட்சியத்தை நீதிமன்றம் ஏற்றுக்காது. ஏன் ஏற்றுக்காது அப்படின்னா, இவங்க வந்து சத்தியப்பிரமாணம் செஞ்சு அந்த சாட்சி அளிக்கிறது கிடையாது, அதனால ஏற்றுக்க மாட்டாங்க. அடுத்தது வந்து இது வந்து கூட்டியோ குறைச்சோ சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு வதந்தியாகத்தான் நீதிமன்றத்தில் பார்க்கப்படுகின்றது. அடுத்தது வந்து இதை வந்து குறுக்கு விசாரணை அப்படிங்கிறத வந்து செய்ய முடியாது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து இது வந்து ஒரு சுய சிந்தனையின் அடிப்படையில் கண்ணால் பார்த்தோ செவிகளால் உணர்ந்தோ இல்லை கேட்டோ அந்த மாதிரியான எந்த விஷயமும் இல்லாமல் வந்து யாரோ சொன்னதை கேட்டு யாரோ சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால இது ஏற்றுக்கொள்ளப்படுறது கிடையாது. ஆனால் இதுக்கு விதிவிலக்குகள் அப்படிங்கிறதும் இருக்குது. இதை வந்து பாரதிய சாட்சி அதிநயத்தில் பிரிவு 60 வந்து கேள்விநிலை சாட்சியத்தை பற்றி சொல்கிறாங்க.